இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் பொரியல். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனோன்னா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த ஆயிலை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ கோவக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை க்ளீன் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறணும். ஒரு table spoon red chilli powder, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதையும் இதோட சேர்த்து இந்த ஆயிலையே நல்லா ஃப்ரை பண்ணணும், வதக்குங்க. கோவக்காய் நல்லா வெந்து வரணும். மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். கோவக்காயை நம்ம சாப்பிட்றதுனால உடலுக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். கோவக்காய் நல்லா வெந்து ஃப்ரை ஆகி வரணும். இப்போ இதுக்கு இன்னுமே டேஸ்ட் கொடுக்க ஒரு டேபிள் ஸ்பூன் இட்லி மிளகாய் பொடி அதை இதோட சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை பொடி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட இதை வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கு என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.